ஏப்ரல் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். திருப்பாடல் 16 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். ஆமெங்கள் அன்பு தகப்பனே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எங்களுக்கு அடைக்கலமும் எங்களுக்கு ஆற்றலும் எங்களுக்கு செல்வமும் எங்களுக்கு தலைவரும் எங்களுக்கு எல்லாமுமாயிருக்கிற உம்மை நோக்கி இந்த இரவேளை ஒரு குடும்பமாய் வருகிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீரே எங்கள் உரிமை சொத்து, நீரே எங்கள் கிண்ணம், எமக்குரிய பங்கை காப்பவரும் நீரே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் அறிக்கையிடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் தீங்குகள் இருந்தும் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் அப்பா எங்களை மூடி மறைத்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார், மதிநுட்பம் உள்ளோர் கடவுளை நாடுவோர் யாராவது உண்டோ என பார்க்கின்றார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக நீர் எங்களை உற்று நோக்கி பார்க்கிற தெய்வம், எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிற தெய்வம், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குறைகள், எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாம் உம்முடைய கரத்தில் உள்ளது ஆண்டவரே. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை ஐயா. அப்பா, நாங்கள் எங்கு சென்றாலும், அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை பாதுகாக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதை நினைத்து, உம்முடைய மகிமையான பிரசன்னம் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களை தாங்குகிறது நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நாடி தேடுகிற பிள்ளைகளுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். உம்மை வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். உண்மையாய் உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லி உண்மையாய் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு உம்மை நேசிக்கிற பிள்ளைகளை, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் புறக்கணியாமல் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிற தெய்வமாயிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி உம்முடைய தூய நாமத்தை, உம்முடைய உயிருள்ள நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஒரு நல்ல ஆயனை போல இருந்து எங்களை அப்பா நீர் உள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று புத்துயிர் அளித்து எங்களுடைய இருதயத்தை எங்களுடைய ஆத்துமாவை நீர் திருப்திப்படுத்துகிற தெய்வமாயிருக்கிறீர். நன்றி அப்பா. வாழ்க்கையின் போராட்டங்களும் நெருக்கடிகளும் வாழ்க்கையின் பிரச்சனைகளும் எப்பக்கமும் எங்களை கலங்கடித்தாலும் அப்பா இதோடு என் வாழ்க்கை முடித்து விட்டது என்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள தோன்றினாலும், வாழ்க்கையில் நாங்கள் நம்பின மனிதர்கள் எங்களை கைவிட்டாலும், நாங்கள் எதிர்பார்க்கிறது போல எங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் அமையாவிட்டாலும், நீர் எங்களுடைய சார்பில் இருக்கிறபடியினால், நீர் எங்களுக்காக போராடுகிறபடியினால், நீர் எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை எங்களுக்கு நீர் உண்டு பண்ணுகிறபடியினால் நாங்கள் எதற்கும் பயப்படுவதில்லை, நாங்கள் அஞ்சுவதில்லை, நாங்கள் கலங்குவதில்லை. நாங்கள் உறுதியாய் உம்மில் நிலைத்திருக்க நீர் இரக்கம் பாராட்டுகிறீர். நன்றியோடுமை ஆராதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சம்மனசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்மை பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களை நேசிக்கிறவர் ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி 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 என்று கோடான கொடி ஸ்தோத்திரங்களையும் ஆராதனைகளையும் புகழ்பாக்களும் நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உமது முன்னிலையில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு என்று சொல்லி அப்பா திருப்பாடல் 16:11 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா உம்முடைய பிரசன்னத்துல எப்பொழுதும் மகிழ்ச்சி, எப்பொழுதும் சந்தோஷம், எப்பொழுதும் களி கூறுதல், எப்பொழுதும் கொண்டாட்டம் என்று அறிக்கையிடுகிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய நாளிலும் கூட உம்முடைய ஆடுகள் உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கும், உமக்கும் உம்முடைய ஆடுகளை தெரியும், உம்முடைய ஆடுகளும் உம்மை பின்தொடர்கின்றன என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். நீர் உம்முடைய ஆடுகளுக்கு நிலை வாழ்வை அளிக்கிறீர், என்றுமே அழியா அதோ அந்த ஆடுகளை உம்முடைய கரத்திலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய ஆடுகளை நீர் உரிமை சொந்தம் கொண்டாடுகிற உம்முடைய ஆடுகளை, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலிருந்து இந்த உலகத்திற்குரிய காரியமோ இல்லை உலகத்திற்குரிய நாட்டமோ சத்துருனுடைய அப்பா அவனுடைய எந்த சதி திட்டங்களும் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து பிரிக்க முடியாது என்பதை மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, வாழ்க்கையில எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் நொறுக்கப்பட்டாலும் அப்பா எங்களை பாதுகாக்கிற தெய்வம் நீர் எங்களுக்காக போராடும் பொழுது உம்முடைய கரத்திலிருந்து எங்களை யாரும் பறித்து கொள்ள முடியாது. உம்முடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிற நாங்கள், உம்மால பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள், உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனமாய் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே, இந்த உலகத்திற்குரிய காரியங்களோ உலக மாயைகளோ சாத்தானுடைய சதி திட்டங்களோ மந்திரங்களோ தந்திரங்களோ சூழ்ச்சிகளோ உம்முடைய அன்பிலிருந்து எதுவும் என்னை பிரிக்க முடியாது, எங்களை பிரிக்க முடியாது என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே.
ஆமையா, புனித பவுலடியார் அறிக்கையிட்டார், வாழ்வோ சாவோ பசியோ பட்டினியோ இன்னலோ இடையூறோ நெருக்கடியோ எதுவுமே என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லி வைராக்கியத்தோடு உம்மை அறிக்கையிட்டது போல இந்த இரவில் நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையிலும் கூட பசி, பட்டினி, போராட்டங்கள், நெருக்கடிகள், எப்பக்கமும் காயப்படுத்தப்படுகிற, எப்பக்கமும் உடைக்கப்படுகிற, எப்பக்கமும் நொறுக்கப்படுகிற சூழ்நிலைகள் உண்டு. ஆனாலும் கூட நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், நீதியின் வலதுகரம் எங்களோடு கூட இருந்து எங்களை தூக்கி சுமப்பதால், சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், எங்களுக்காக எங்களுக்கு முன் சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குகிறவராய், அப்பா மேடான பாதைகளை சமதளமாக்குகிற தெய்வமாய், குறுகிய பாதைகளை விசாலமாக்குகிற தெய்வமாய் நீர் இருக்கிறபடியினால அப்பா எங்களுக்கு பாதை உண்டு, எங்களுக்கு வெற்றி உண்டு, எங்களுக்கு வாழ்வு உண்டு என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளுக்காக நன்றி. உம்மை பற்றி பிடித்து கொள்கிற நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு எனக்கு பதில் கிடைக்கும், என் ஜெபத்திற்கு இன்று பதில் கிடைக்கும், என் கண்ணீர் துடைக்கப்படும், என் குடும்ப சூழ்நிலை மாறும் என்று உமையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால அப்பா திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால அப்பா எல்லாம் தவிடுபொடியாக்கப்பட்டு அப்பா நீரே ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்கும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. பரலோகம் அப்பா, பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்காகவும் திறக்கப்படுவதாக. கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, ஏமாற்றத்தோடு, தோல்வியோடு வாழ்க்கையின் பல்வேறு சுமைகளை சுமக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து விழுந்து பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள், உடல் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள், மன கஷ்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல பொருளாதார நிலையில பின்தங்கிய நிலையில எல்லாராலும் கைவிடப்பட்டு, அவமானப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, தலைகுனியப்பட்டு அப்பா சமுதாயத்தினரால குடும்பத்தினரால புறக்கணிக்கப்பட்டு, வெறுக்கப்பட்டு, தள்ளப்பட்டு நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் கனிவாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. கண்ணீருக்கு அப்பா பதில் கொடுப்பீராக. கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுவீராக. ஆசீர்வாதத்தை மழையாய் நீர் பொழிவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா என்னுடைய வாழ்வுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்காதா, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காதா, திருமண வாழ்க்கை கிடைக்காதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, என் ஜெபத்திற்கு இன்று பதில் வராதா என்று சொல்லி உமையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பதில் தருவீராக. ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளை நீர் அவமானத்திற்கு உள்ளாகாதபடி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் கோட்டைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால நீர் நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்ப இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடிகார கணவன் விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பதில் தருவீராக அப்பா. கண்ணீரை துடைப்பீராக, களிப்பாய் மாற்றுவீராக. உம்முடைய பரலோகத்தை திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆசீர்வாதத்தை மழையாய் கொடுப்பீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. அப்பா, இதோ என்னுடைய கணவன் குடிகார பழக்கத்திலிருந்து விடுதலை அடைய மாட்டாரா என்று சொல்லி குடும்பத்துல ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிற மனைவியை, பிள்ளைகளை நீ ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. குடும்ப சமாதானத்தை இழந்து பிளவுகளோடு பிரிவுகளோடு அப்ப அன்பு இழந்து ஆறுதல் இழந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. குடும்பத்துல சமாதானத்தின் ஆவி கடந்து வருவதாக. பிளவுபட்டிருக்கிற குடும்பங்கள், பிரிவினைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு தெய்வீக சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா குடும்ப கருத்துக்களுக்காக, தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையின் கருத்துக்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் தருவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள், எங்களுடைய துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் என் தகப்பன் நீர் பார்த்து கொள்வீர் என்ற ஆழ்ந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்துல நாங்கள் கொடுத்து விட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்றுக்கொள்ள நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.